மனம் தரும் தெய்வ வடிவமும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. அம்பா சாம்பவி சந்திரமௌலிரபல அபர்ணா உமா பார்வதி காளி ஹைமவதி சிவா த்ரிநயனி காத்யாயனி பைரவி சாவித்ரி நவயௌவனா சுபகரி சாம்ராஜலக்ஷ்மீ கிருதः சித்ரூபி பரதேவதா பகவதி ஸ்ரீராஜராஜேஸ்வரி சித்ரூபி பரதேவதா பகவதி ஸ்ரீராஜராஜேஸ்வரி அம்பா மோகினி தேவதா திரிபுவனி ஆனந்த சந்தாயினி வாணி பல்லவ வாணி வேணு முரளி கானப்பிரியாலோலினி கல்யாணி உடுராஜபிம்பவதன தூம்ராட்ச சம்ஹாரிணி சித்ரூபி பரதேவதா பகவதி ஸ்ரீராஜராஜேஸ்வரி அம்பானூபுரரத்ன கங்கணதரி கேயூரஹாராவலி ஜாதி சம்பக வைஜயந்தி லகரி கிரைவேய கைராஜிதா வீணா வேணு வினோத மண்டிதகர வீராசனே சம்ஸ்திதः சித்ரூபி பரதேவதா பகவதி ஸ்ரீராஜராஜேஸ்வரி சித்ரூபி பரதேவதா பகவதி ஸ்ரீராஜராஜேஸ்வரி.
கதி அருள்வாய் அம்மா தேவி கற்பக வள்ளி நின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாய் அம்மா தேவி கற்பக வள்ளி நின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாய் அம்மா. பற்பலரும் போற்றும் பதிமயிலாபுரியில் பற்பலரும் போற்றும் பதிமயிலாபுரியில் பற்பலரும் போற்றும் பதிமயிலாபுரியில் சிற்பம் நிறைந்த உயர் சிங்கார கோயில் கொண்ட சிற்பம் நிறைந்த உயர் சிங்கார கோயில் கொண்ட கற்பக வள்ளி நின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாய் அம்மா.
நீ இந்த வேளை தன்னில் சேயன் என்னை மறந்தாள், நீ இந்த வேளை தன்னில் சேயன் என்னை மறந்தாள், நான் இந்த நானிலத்தில் நாடுதல் யாரிடமோ. நீ இந்த வேளை தன்னில் சேயன் என்னை மறந்தாள், நான் இந்த நானிலத்தில் நாடுதல் யாரிடமோ. ஏன் இந்த மௌனம் அம்மா ஏழை எனக்கருள, ஏன் இந்த மௌனம் அம்மா ஏழை எனக்கருள, ஏன் இந்த மௌனம் அம்மா ஏழை எனக்கருள. ஆனந்த பைரவியே ஆதரித்தாளும் அம்மா, ஆனந்த பைரவியே ஆதரித்தாளும் அம்மா. கற்பக வள்ளி நின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாய் அம்மா. எல்லோர்க்கும் இன்பங்கள் எழிலாயிறைஞ்சி என்றும், எல்லோர்க்கும் இன்பங்கள் எழிலாயிறைஞ்சி என்றும் நல்லாட்சி வைத்திடும் நாயகியே, நல்லாட்சி வைத்திடும் நாயகியே நித்ய கல்யாணியே, கல்யாணியே கபாலி காதல் புரியும், கல்யாணியே கபாலி காதல் புரியும் அந்த உல்லாசியே உமா உன்னை நம்பினேன் அம்மா, உல்லாசியே உமா உன்னை நம்பினேன் அம்மா. கற்பக வள்ளி நின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாய் அம்மா. நாகேஸ்வரி நீயே நம்பிடும் என்னை காப்பாய், நாகேஸ்வரி நீயே நம்பிடும் எமை காப்பாய். வாகேஸ்வரி மாயே வாராய் இது தருணம், நாகேஸ்வரி நீயே நம்பிடும் எமை காப்பாய். வாகேஸ்வரி மாயே வாராய் இது தருணம், பாகேஸ்ரீ தாயே பார்வதியே, பாகேஸ்ரீ தாயே பார்வதியே, இந்த லோகேஸ்வரி நீயே உலகினில் துணையம்மா, லோகேஸ்வரி நீயே உலகினில் துணையம்மா. கற்பகவள்ளி.
லலிதம்மா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வரைந்தேன் அம்மா நீ வா வா. லலிதம்மா நீ வா வா வா. ஸ்ரீபுரம் நகர்தனில் குடிகொண்ட மகாராணியே வா வா வா. திரிபுரம் நகர்தனில் குடிகொண்ட ராணியே நீ வா வா வா. மகாராணியே வா வா வா. என் லலிதாம்பிகா வா வா வா. சின்ன சின்ன அம்மா சின்ன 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 பதம் வரைந்தேன் அம்மா நீ வா வா வா. லலிதம்மா நீ வா வா வா. ஸ்ரீ மேருமலைதனில் ஸ்ரீ சக்கர நகர்தனில் குடிகொண்ட தாயேவா. சிந்தாமணி கோட்டையிலே கொலுவிருக்கும் என் அன்னேவா. சிந்தாமணி கோட்டையிலே கொலுவிருக்கும் என் அன்னையவாம். சிறப்புடைய தாயவளே பெரியவளே வா வா வா. சிறப்புடைய தாயவளே பெரியவளே வா வா வா. சின்ன சின்ன பதம் வரைந்தேன் அம்மா நீ வா வா வா. லலிதம்மா நீ வா வா வா. மந்திரினி மாதங்கி தேவியுடன் லலிதாம்பிக வா வா வா. மந்திரினி மாதங்கி தேவியுடன் லலிதாம்பிகை வா வா வா. தண்டினி வாராகி அன்னையுடன் தாயே நீ வா வா வா. தண்டினி வாராகி தேவியுடன் அன்னையே நீ வா வா வா. சின்ன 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 பதம் வரைந்தேன் அம்மா நீ வா வா வா. என் தாயே நீ வா வா வா. அழகான முழுமதி நிலவினை போல முகத்தினை கொண்ட தாயவளே. அழகான முழுமதி நிலவினை போல் முகத்தினை கொண்ட தாயவளே. மன்மதனின் மாளிகை போல புருவம் தனையே கொண்டவளே. மன்மதனின் மாளிகை போல புருவம் தனையே கொண்டவளே. எட்டாம் பிறையின் நிலவினை போல் நெற்றி அழகு கொண்டவளே. எட்டாம் பிறையின் நிலவினை போல் நெற்றி அழகு கொண்டவளே. தெல்லந்தெளிந்த நீரோடையில் தவழ்ந்திடும் மீனினை போல் தெல்லந்தெளிந்த நீரோடையில் தவழ்ந்திடும் மீனினை போல் அழகான மிழுக விழி கொண்ட எந்தன் மீனலோச்சனியே வா வா வா. புத்தம் புதிதாக பூத்த அந்த செண்பக பூவினை போல் புத்தம் புதிதாக பூத்த அந்த செண்பக பூவினை போல் மூக்கின் அழகு கொண்டவளே முக்கண்ணை தரித்தவள் வா வா வா. கோவை பழம் நிறம் போல உதட்டினையை கொண்டவளே. கோவ பழ நிறம் போல உதட்டினையை கொண்டவளே. இந்த உலகினை ஈன்றெடுத்த உமையவளே ஓடோடி வா வா வா. சின்ன சின்ன பதம் வரைந்தேன் அம்மா நீ.
चतुर्मुख दीपारति समर्पयामि।
விஜயனா வெங்காயம் எடுங்கண்ணா.
चण्ड्योवतारिण्ये नमः। ओम पंचब्रह्माधिनाशिन पंचब्रह्मस्वरूपिणि पंचमुखदीपारति समर्पयामि। हाय नमः। ओम वज्रघोषवाघिन्ये नमः। ब्रह्मदीपारति समर्पयामि। पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णमादाय पूर्णस्य पूर्णमेवावशिष्यते। पूर्णकुम्भ आरती समर्पयामि।